நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar T V. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
இது ஒரு தாலாட்டு பாட்டு. இது நிறைய குழந்தைகள்லாம் கேட்டுட்டு நல்லா தூங்கக்கூடிய பாடல், நல்லாயிருக்கும். இது வந்து மன்னார்குடி வந்து அந்த சுப்பையானுங்கிறவங்க எழுதுனது இந்த பாடல். இது நானே மெட்டமைச்சு குழந்தைகளுக்கு பாடின பாடல். ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ, வயலூரின் சுடரொன்று கருவூரில் குடில் கொண்டு சிசு ஒன்றின் ஒரு கொண்டு சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. அள்ளித்தரும் பரம்பரையில் ஆடி வரும் பேரழகில், அள்ளித்தரும் பரம்பரையில் ஆடி வரும் பேரழகில், துள்ளி வரும் நடையினிலே தெரழகும் அடி வரும். ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ, வான்மழை தீண்டிய பயிரெனவே உந்தன் மொழி தேன்மொழி கேட்டிடவே நின்றேனே கண்மணியே. அப்பச்சியை உரிச்சு வச்சு அப்படியே பிறந்திருக்க, அப்பச்சியை உரிச்சு வச்சு அப்படியே பிறந்திருக்கே, இப்புவியில் யாருண்டு உன்னை வெல்ல கண்மணியே. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ, முல்லைப்பூ புன்னகையில் முற்றும் என்னை இழந்தேனே, தொல்லை அது தராது கண்ணே நீ கண்ணுறங்கு. எச்சிலான முத்தம் அது எத்தனையோ கோடி பெறும், எச்சிலான முத்தம் அது எத்தனையோ கோடி பெறும், இச்சகம் ஆழ பிறந்தவனே கண்ணே நீ கண்ணுறங்கு. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ, அப்பத்தா படுத்தியது எப்பவுமே மறக்காது, இப்பத்தான் நீ பிறந்தாய் என் கலீதித்து வைக்க, நானாக தவிக்கின்றேன் மேவேலை கழின்றி, நானாக தவிக்கின்றேன் மேவேலை கழின்றி, நீயாக கண்மணியே கண்ணுறக்கம் கொள்வாயே. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. அப்பத்தா அருமை குணம் அப்படியே அமைஞ்சிருக்கு, தப்பிக்க வழியும் இல்லை தானாக கண்ணுறங்கு. நெடுங்காலம் தவம் இருந்து ஈன்றெடுத்த தாயும் இங்கே படுமாட்டை கண்டு நீயும் கண்ணே நீ கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. பாட்டையா கட்டி வைத்த கோட்டையுண்டு நீயாழ, அந்த கதை கேட்டு நீயும் கண்ணே நீ கண்ணுறங்கு. ஆயாதந்த பொன்மணிகள் அத்தனையும் தந்திடுவேன், ஆயாதந்த பொன்மணிகள் அத்தனையும் தந்திடுவேன். சமத்தாக நீயும் இங்கே கண்ணுறக்கம் கொள்வாயே. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. பட்டுடம்பு நோகும் முன்னு மெத்தையை போட்டு வச்சேன், கட்டுடம்பு நோகாமல் கண்ணே நீ கண்ணுறங்கு. அறச்செயலால் அகிலம் அறியும் பரம்பரையில், அறச்செயலால் அகிலம் அறியும் பரம்பரையில் பிறப்பெடுத்த மலகனே நீயும் இங்கே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. எழுகதிரின் சுடரொளியை இருவிழியில் ஏந்தி வரும் இளங்கதிரே இனியவனே பொன்மானே கண்ணுறங்கு. உழைத்து பிழைத்திட உலகம் போற்றும் உன்னை நினைத்து பார்த்து நீயும் இங்கே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. இளமேனி தாங்காதுன்னு இலவம் பஞ்சில் மெத்தையிட்டேன், தளிர்மேனி அயந்திடவே பொன்னேனி கண்ணுறங்கு. அப்பப்பா மணியாச்சு அடுப்படியில் பணியாச்சு, அப்பப்பா மணியாச்சு அடுப்படியில் பணியாச்சு. எப்பப்பா தூங்குவாய் என்று நான் பார்த்திருந்தேன். ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ. ஊருறங்கும் வேளையிலே விழித்திருக்கும் கண்மணியே, பெற்ற தாயுடம்பு என்னாகும் என்று சொல் கண்மணியே. ஒளிவீரன் என்னாலும் உறுதுணையாய் காத்திருக்க, ஒளிவீரன் என்னாலும் உறுதுணையாய் காத்திருக்க, துளி கூட துயரில்லை கண்ணே நீ கண்ணுறங்கு. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ. சூழ்ந்து வரும் சுதெல்லாம் சுப்பையா துணை இருக்க, மாய்ந்து விடும் கண்ணே நீ பொன்மணியே கண்ணுறங்கு. வயலூரில் சுடரொன்று கருவூரில் குடிகொண்டு, சிசு ஒன்றின் உருக்கொண்டு சிரிக்கின்றதே சிரிக்கின்றது. அள்ளித்தரும் பரம்பரையில் ஆடி வரும் பேரழகில், துள்ளி வரும் நடையினிலே தேரழகும் அடி வரும். ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ.